இன்றைய மன்னா. நம்முடன் தேவனை கொண்டிருத்தல். வேத வசனங்கள். மத்தேயு 1:23. இதோ கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனைப் பெற்றெடுப்பாள், அவர்கள் அவருடைய பெயரை இம்மானுயேல் என்று அழைப்பார்கள். இம்மானுயேல் என்பதற்கு தேவன் நம்மோடு என்று அர்த்தமாம். யோவான் 1:14. வார்த்தையானவர் மாம்சமாகி நம் மத்தியில் வாசஸ்தலமிட்டார். ஊழியத்தின் வார்த்தைகள். மத்தேயு 1:23 இல் நமக்கு இன்னொரு அற்புதமான பெயர் உண்டு, இம்மானுயேல். இயேசு என்பது தேவனால் கொடுக்கப்பட்ட பெயர், இம்மானுயேல் என்பது மனிதனால் அழைக்கப்பட்ட பெயர். இம்மானுயேல் என்றால் தேவன் நம்மோடு இருக்கிறார். இரட்சகராகிய இயேசு தேவன் நம்மோடு இருக்கிறார். அவர் இல்லாமல் நாம் தேவனைச் சந்திக்க முடியாது, ஏனென்றால் தேவன் அவரே, அவரே தேவன். அவர் இல்லாமல் நாம் தேவனை கண்டுபிடிக்க முடியாது, ஏனென்றால் அவர் நம் மத்தியில் குடியிருக்கும்படி மாம்சமான தேவனே. இயேசு தேவன் மட்டுமல்ல, அவர் நம்மோடுள்ள தேவன். நாம் என்பது இரட்சிக்கப்பட்ட மக்களை குறிக்கிறது. நாமே அந்த நாம். நாளுக்கு நாள் நாம் இம்மானுயேலை கொண்டிருக்கிறோம். மத்தேயு 18:20 இல் இயேசு 2 அல்லது 3 பேர் தம்முடைய நாமத்தினாலே கூடிவரும் போதெல்லாம் அவர் அவர்களுடன் இருப்பார் என்று கூறினார். இவர் தான் இம்மானுவேல். கிறிஸ்தவர்களாகிய நாம் ஒன்று கூடும் போதெல்லாம் அவர் நம் மத்தியில் இருக்கிறார். இந்த நற்செய்தியின் கடைசி வசனமான மத்தேயு 28:20 இல் இயேசு தம் சீடர்களிடம், இதோ யுகத்தின் முடிவு வரை எல்லா நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று கூறினார். இம்மானுயேலாக இயேசு இன்று இங்கே இருக்கிறார். மத்தேயுவின் கூற்றுப்படி இயேசு வந்தார், ஆனால் அவர் ஒருபோதும் தூரமாய் போய்விடவில்லை. அவர் 3 நாட்கள் கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டார், ஆனால் அவர் உயிர்த்தெழுதலில் வந்தார், ஒருபோதும் விட்டு விலகவில்லை. அவர் இம்மானுவேலாக நம்முடன் இருக்கிறார். சில நேரங்களில் கிறிஸ்தவர்களாகிய நாம் முட்டாள்களாக இருக்கிறோம். நாம் இயேசுவை அழைத்து தேவனை கண்டுகொள்கிறோம், ஆனாலும் இயேசு தேவனா இல்லையா என்று நாம் ஆச்சரியப்படுகிறோம். இயேசு தேவன். அவர் தேவன் மட்டுமல்ல, அவர் நம்மோடுள்ள தேவன். நாம் இயேசுவை அழைக்கும்போது நாம் யெகோவாவை கொண்டிருக்கிறோம். நாம் இரட்சகரை கொண்டிருக்கிறோம், நாம் இரட்சிப்பை கொண்டுள்ளோம் மற்றும் நாம் தேவனை நம்மோடு கொண்டுள்ளோம். யெகோவா இருக்கிறார், நமக்கு இரட்சகர் இருக்கிறார், நமக்கு இரட்சிப்பு இருக்கிறது மற்றும் நாம் நம்மோடு தேவனை கொண்டுள்ளோம். நாம் இருக்கும் இடத்திலேயே தேவனை கொண்டிருக்கிறோம். ஆமென்.